வெளிநாட்டுக்கு வேலை சென்ற கணவன் இறந்துவிட்டதாக தகவல் அறிந்த மனைவி கணவர் இறப்பில் சந்தேகம் உள்ளதாகவும் கணவரின் உடலை மீட்டுத் தரக்கோரியும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நம்பர் 1 புதுத்தெருவில் வசிப்பவர் கல்பனா. 2 மகள்கள். முதல் பெண் 12ஆம் வகுப்பும் இரண்டாவது பெண் 9ஆம் வகுப்பும் படிக்கிறார்கள். இவரது கணவர் கணேசன் மஸ்கட்டில் சுமார் 10 வருடங்களுக்கு மேலாக வேலை செய்து வருகிறார். அவர் விடுமுறைக்காக மயிலாடுதுறையில் உள்ள அவரது இல்லத்திற்கு வந்திருந்தார். விடுமுறை காலம் முடிந்து திரும்ப வேலைக்கு கணேசன் சென்று விட்டார். சென்று ஒரு மாத காலமாகிய நிலையில் அவரது நண்பர்கள் அவர் இறந்து விட்டதாக தகவல் கூறியுள்ளனர். இதனை அடுத்து அவரது இறப்பை பற்றி அவர் பணிபுரியும் அலுவலகமோ அல்லது அந்த நாட்டின் இந்தியன் எம்பசியோ எங்களுக்கு எந்த தகவலும் தெரியப்படுத்தவில்லை. அருகில் இருக்கும் அவரது நண்பர்கள்தான் அவர் இறந்துவிட்டதாக கூறியுள்ளார்கள். இதனால் அவர் இறப்பில் சந்தேகம் உள்ளதாகவும் அவரது உடலை திரும்ப தருவார்களா என கேட்டறிந்து கூறுமாறும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். அந்த மனுவை மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பெற்றுக்கொண்டு தகுந்த விசாரணை நடத்துவதாக கூறியுள்ளார்.
இறந்து போனவங்க என்னுடைய கொழுந்தனார். ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஊருக்கு போனாங்க. ஆனால் திரும்பி வரவே இல்லை. கேட்டதுக்கு நண்பர்கள் மூலமாக எங்களுக்கு இறந்துட்டாங்கன்னு ஒரு வாட்ஸ்அப் செய்தி வந்துச்சு. இது உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு தெரிய வரணும். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய பிரேதம் எங்களுக்கு வர்றதுக்கும் உதவி செய்கிற மாதிரி நாங்கள் கேட்டு ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிறோம். இந்தியன் எம்பசியும் அந்த கம்பெனி தகவலையும் எங்களுக்கு தரணும்.
என் பேர் இளையராஜா. எங்கள் அண்ணன் கணேஷ் பெரியம்மா பையன் மஸ்கட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான் 10 வருஷமாக. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஊருக்கு வந்துட்டு இப்போ போய் ஒரு மாதமாக அங்கே ஒரு 1.5 மாதம் தான் ஆகுது. திடீர்னு இறந்துட்டதா தகவல் வந்தது. இறந்துட்டதா தகவல் வந்தது கம்பெனிலேருந்து தொடர்பு கொண்டு சொல்லவே இல்லை. நண்பர்கள் மூலியமாக வாட்ஸ்அப்பில் வந்த அந்த தகவலை வச்சு நாங்களாக இறந்ததை வச்சு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு கம்பெனியை கான்டாக்ட் பண்ணால் எந்த தகவலும் கிடைக்கல. நம்ம எம்போசிலேருந்து நமக்கு இன்னும் எந்த தகவலும் வரல. சரி, கலெக்டர்கிட்ட மனு கொடுப்போம்ட்டு வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அதாவது இந்த சாவு என்ன சாவு, இயற்கையான முறையில் சாவா இல்லை என்னங்கிற டீட்டெயிலும் தெரியலை. அதனால் அதை நடவடிக்கை எடுக்க சொல்லி மனு கொடுத்துருக்கோம். அவங்க.